அன்பார்ந்த நேயர்களுக்கு, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்து தான் வந்து இந்த உலகத்தை விட்டு போக போகிறோன்னு தெரிஞ்சுதானோ என்னமோ தெரியலை, சில தினங்களுக்கு முன்னாடி தேமுதிகவுடைய பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறாரு. பொதுக்குழுவை கூட்டினதோடு மட்டும் இல்லாமல் அந்த கட்சிக்கு வந்து அரசியல் வாரிசாகவும் பொதுச் செயலாளராகவும் தன்னுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்தை வந்து அவர் அந்த மேடையில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. காரணம், விஜயகாந்த் அவர்கள் வந்து மக்களுக்கு நிறைய சேவை செய்யணும், இந்த கட்சி நூறு வருடங்கள் வாழணும்னு சொல்லி அவர் உருவாக்கின கட்சி தான் தேமுதிக. மற்ற அரசியல் போல இல்லாமல் வித்தியாசமான அரசியல் பண்ண இந்த விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய வருமானத்திலிருந்து நிறைய காசு பணங்களை பொதுமக்களுக்கும் திரைத்துறை கலைஞர்களுக்கும் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கும் வாரி வழங்கிய வள்ளலாத்தான் வாழ்ந்திருக்காரு. அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் பல சூழ்நிலையில் உடல்நல கோளாறு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரை தாயை போல கூட இருந்து கவனித்து வந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எப்படியாவது தன் கணவரை வந்து குணப்படுத்தி விடணுங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்து கஷ்டப்பட்டு பாடுபட்டாங்க. கடைசி வரைக்கும் அந்த கணவனுடைய பக்கத்திலேயே இருந்து பணியாற்றின அந்த பிரேமலதா விஜயகாந்த் கணவர் உயிரிழந்த உடனே துடி துடிச்சு கதறி அழுத காட்சி தான் அங்கே அருகில் நின்றவங்களெல்லாம் அப்படியே கண்ணீர் சிந்த வச்சிருச்சு. இறந்த கணவனை பார்த்து எழுந்திருங்க எழுந்திருங்கன்னு சொல்லி கதறிய பிரேமலதா விஜயகாந்துக்கு ஆறுதல் சொல்ல யாராலுமே முடியலை. அந்த அளவுக்கு கணவன் மேலே பிரியம் வச்சிருந்த அந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர் மேலேயும் தன்னுடைய மனைவி விஜயகாந்த தன்னுடைய மனைவி மேலே விஜயகாந்த் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தாருங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் சமீபத்தில் நடந்த அந்த தேமுதிக பொதுக்குழுவில் தன் மனைவியே இந்த கட்சிக்கு வாரிசாகவும் பொதுச் செயலாளராகவும் அவர் உருவாக்கி விட்டுட்டு போயிருக்கிறாரு. ஆக தன் குடும்பத்தை மட்டும் இல்லாமல் தன் கட்சியையும் கண்டிப்பாக வழிநடத்துவாருங்கிற முழு நம்பிக்கை வச்சு விட்டு சென்ற விஜயகாந்துடைய நம்பிக்கைக்கு பொருத்தமாக அந்த பிரேமலதா விஜயகாந்த் இருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை அந்த குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் கட்சி தொண்டர்களுக்கும் இருக்குன்னு பேசப்படுது. இன்று கதறி அழுது கொண்டிருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்தும் அவருடைய குடும்பத்தார்களும் உறவுகளும் நண்பர்களும் திரைத்துறையினரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொன்னினாலும் இது மிகப்பெரிய இழப்பு என்று விஜயகாந்த் வாழ்நாளில் செய்த சாதனையெல்லாம் சொல்லி சொல்லி அழக்கூடிய காட்சி கேட்குறவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் நெஞ்சை பிசையக்கூடிய செய்தியாக இருக்குது. இவரை இழந்து இழந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கு நம்ம சேனல் வழியாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.